பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். ஓம் சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கர்ஷயாமே சித்திர்பவது மேசதா. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர் வாழதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அண்ணல் சிவகாமி உரை நடனபதியே. என் சுவாமி மரகத நடராஜனே என் சுவாமி. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்தயோகமும் உத்தராயணமும் வசந்த ரூபமும் கூடிய சுபயோக சுபநாளில் சிறப்புமிக்க நன்னாளில் நம்மை எல்லாம் காத்து ரட்சிக்கின்ற, நம்மை முன்னெடுத்து நடத்துகின்ற நவகிரகங்களில் நாயகனாக விளங்கக்கூடிய, நற்கோளாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெயர்ச்சியாகின்றார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒரு வருடம் இருந்து அவரவர் ராசிக்கு திசாபுத்திக்கு ஏற்ப பலன்களை தருவார். உலகெங்கும் பரவி புகழ் பெறும் கோல்டன் சாண்ட் பக்தி நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி இந்த குரு பயிற்சியினுடைய முன்னுரையாக இப்போது என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கு பதிவு செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன், பதிவு செய்கின்றேன். மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். மாதா ஊட்டுபவள், பிதா இவர்தான் தந்தை என்று காட்டுபவள், குரு இதுதான் குரு. நீ ஐஏஎஸ் ஆகணும், நீ ஐபிஎஸ் ஆகணும், நீ கலெக்டர் ஆகணும், நீ டாக்டர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், அப்படி என்று காட்டக்கூடிய ஒரு குருவை காட்டக்கூடியவளும் மாதா. அதனால தான் மாதா பிதா குரு மூன்று கொடுத்துருக்காங்க. அடுத்த நான்காவது தெய்வம். நம்மையெல்லாம் நடத்துகின்ற ஊழ்வினைக்கேற்ப நடத்துகின்ற தெய்வம் நமக்கு அருள் கொடுக்கின்றன. ஸோ நம்பர் ரெண்டு, இறைவனே தட்சிணாமூர்த்தியாக எல்லா சைவ ஆலயங்களிலும் எழுந்தருளி அருள் புரிகின்றார். அவர்தான் குரு. பன்னெண்டு திருமுறைகளில் மணிவாசக பெருமான் மாணிக்க வாசகத்தின் திருவாசகத்தை திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் இறைவனே குருவாக எழுந்தருளி இறைவனே குருவாக எழுந்தருளி மணிவாசக பெருமானுக்கு அருள் புரிகின்றார். அப்பர் என்ற திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுந்தரர், சம்பந்தர் ஞானசம்பந்த பெருமான், சமய குறவர்களில் நான்கு பேரில் திருவாசகத்தை நமக்கு ஈந்த, திருவாசகத்தை நமக்கு பெற்றெடுத்த, திருவாசகத்தை ஊற்றெடுத்த அந்த ஊற்றின் தலைவன் இறைவனே. திருவாசகமே இறைவன், கூத்த பெருமானே இறைவன் என்று கூறிய நம் முன்னோர்கள் அதே திருவாசகத்தை மாணிக்க மாணிக்கமாக கூறிய மணிவாசக பெருமான் இறைவன் எழுதிய திருவாசகத்தை குருவாக இருந்து மாணிக்க வாசகத்தை போதிக்கின்றார். வேதங்கள் அனைத்தும் இறைவன் யாருன்னா குருதான் அப்படின்னு சொல்லி குருதான் இறைவன் என்று வேத ராணியத்தில் இறைவனை போற்றுகின்றனர் குருவாக. அடுத்தது ராமாயணத்தில் ராமபிரானுக்கு குருவாக வசிஷ்ட முனிவரும், அதாவது இளமையில் கலைகள் அனைத்திற்கும் கல்வி போதிப்பதற்கும் வசிஷ்ட முனிவரும், ஒரு குறிப்பிட்ட அகவைக்கு அடுத்து ஆரண்ய காண்டத்தில் போய் அங்கே விஸ்வாமித்திரர் என்ற குருவையும் எடுத்துக்கொண்டு குருவாக போற்றி அவர்கள் வழிபடுகின்றனர். பார்த்தீங்களா எவ்வளவு பாருங்க. அதுக்கு அடுத்தது டிவி மலை, திருவண்ணாமலையில் இருக்கிற ஒவ்வொரு யோகிகளும் ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு தவசிகளும் ஒவ்வொரு பெரியோர்களும் ஒவ்வொரு சான்றோர்களும் எல்லோருக்குமே குருவாக இருக்கிறது உண்ணாமலை சமேதா இருக்கக்கூடிய அண்ணாமலை. அதனால தான் திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்காரு, தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே என்று குருவை அவ்வளவு சிறப்பித்து கூட்டியிருக்கார்.
பாருங்க, மனித ரூபத்துல சில குருமார்கள் இருக்காங்க பாருங்க. மனித ரூபத்துல யார் இருக்காங்க பாருங்க. முதல்ல ரமண மகரிஷி, அடுத்தது ராமானுஜர், அடுத்தது ராகவேந்திரர், அடுத்தது ராகவாச்சாரி, அடுத்தது முத்துசாமி தீட்சிதர், தியாக பிரம்மம் தியாக பிரம்மம் தியாகராஜ பெருமான், அடுத்தது சாம சாஸ்திரிகள், அடுத்தது நாராயண குரு, அடுத்தது குமரகுரு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சந்தான குருமார்கள், சமய குருமார்கள். ஒரு குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. எந்த தொழிலுக்கும் எந்த கல்விக்கும் எந்த ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கும் குரு சரஸ்வதி. அதனால குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை. குரு பச்சை கொடி காட்டினா தான் குடும்பத்துல குதூகலம் நடக்கும். அதனாலதான் பெரியவங்க எல்லாம் நம்ம என்ன சொல்றோம் ஜோதிடத்துறையில, குரு பார்த்தால் நேயர்கள்லாம் சொல்லுங்க, குரு பார்த்தால் எல்லாமே நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுங்களா? குரு பார்த்தால் கோடி நன்மை. ஆனா அடியேன் இந்த நாயேனது கூற்று அது அல்ல. குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப இந்த குருவை நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறோம்? அப்ப நம்ம இந்த குருவை பத்தி எதுக்கு நம்ம இவ்வளவு தூரம் நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுத்து எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகணும்? அதுதான் முன்னிலைப்படுத்தி வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியது, வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கக்கூடியது, வாழ்க்கையில் செழிப்பையும் வளத்தையும் கொடுக்கக்கூடியது, பொருளாதாரத்தையும். ஆக குருவினுடைய அருள் என் நேயர் பெருமக்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி அடுத்து நாம் பதிவு செய்வது பன்னெண்டு ராசிக்குரிய, நல்லா புரிஞ்சுக்கங்க. நேயர் பெருமக்கள் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் நிறைய செஞ்சுட்டாங்க, நிறைய சான்றோர்கள், தவசிகள், ஜோதிட வித்துவான்கள், அறிஞர்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க குருவை பற்றி, குரு பயிற்சி பற்றி பலன்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த நாயேன், இந்த கடையேன், இந்த எளியோன் கடைசியாக எல்லாத்தையும் போய் கடைசியாக போனால் ஒரு மாதிரி இருக்கும்ல, நல்லா இருக்கும்ல. ஐயப்பன் கோயில் போவோம், இருபத்தேழு வருஷமாக ஐயப்பன் கோயில் போவோம். குருநாதர் இருந்து எனக்கு குரு குருவெல்லாம் இருக்காங்க. த பிரிய தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை சாதம் எல்லாமே கொண்டு போய் சாப்பிடுவாங்க, எல்லாம் முடிச்சிருவாங்க. ஆனால் அடியேன் மட்டும் என்ன கொண்டு போவாங்க, அம்மா என்ன வச்சுருவாங்க, சப்பாத்தி வச்சுருவாங்க. அப்போ எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு கடைசியாக குருநாதர் பைய தரங்க அப்படிம்பாங்க. அப்போ மூணு நாள் நாலு நாள் ஆகும்ல போயிட்டு வர்றதுக்கு. ஒரு வாரத்துக்கு கெடாமல் இருக்கக்கூடிய பொருள் சப்பாத்தி இல்லைங்களா? அதே மாதிரி சப்பாத்தியாக இருந்து இந்த கடைநிலை இந்த அடியேன் இப்போது குருப்பெயர்ச்சியினுடைய மிக சிறப்பாக ஒவ்வொருவருக்கும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. முதல்ல முன்னுரை உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். அடுத்தது குருவினுடைய பார்வைகள், பன்னெண்டு ராசிக்கும் பார்வைகள், அடுத்தது ப்ரிடிக்ஷன், அடுத்தது குரு வக்கர நிலை, அடுத்தது பனிரெண்டு மாதத்திற்கும் குருவினுடைய நற்பலன் தீய பலன், அடுத்தது பரிகாரம், அடுத்தது பெர்சன்டேஜ். யார் வேணாலும் நீங்கள் எழுதிக்கோங்க, என்ன சந்தேகம் வேணாலும் கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டுங்களா? அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய நன்மையின் தீமையை பற்றி இப்போது உங்களுக்கு பதிவு செய்ய உள்ளேன்.